அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு 4 மாதங்களை புனித மாதங்கள் அப்படின்னு அல் குரான்ல சொல்றான். புனித மாதங்கள்ல என்ன செய்யக்கூடாதுன்னா போர் செய்ய தடை செய்யப்பட்ட மாதங்கள். இப்ப நாம இருக்கிற இந்த காலகட்டத்துல போர் என்பது இல்லை. அப்போ அடிக்கடி போர் வர்றதால அந்த மாதத்துல மட்டும் போர் செய்யக்கூடாது சொல்லிட்டு அல்லாஹ் தடை விதிச்சிருந்தான். அடுத்ததாக இன்னொரு விஷயம், இந்த மாதத்துல என்ன செய்யக்கூடாதுன்னா பாவங்கள் செய்யக்கூடாது. இந்த மாதத்துல மட்டும்தான் பாவங்கள் செய்யக்கூடாதா, மற்ற மாதங்களில் செய்யலாமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. இதற்கான அர்த்தம் அறவே கூடாது. பாவங்கள் சுத்தமா செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மீறி நாம் ஏதாவது தப்பு தவறுகள் செஞ்சிட்டா மற்ற மாதங்கள்ல இப்போ நார்மலா ஒரு நன்மை செஞ்சா அதற்கு பிரதிபலனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 10 மடங்கு அதிகமா கூலியை நமக்கு தருவான். அதுவே ஒரு தீமையை செஞ்சா அந்த தீமை ஒரு தீமைனா அந்த ஒரு தண்டனை தான் நம்மளுக்கு கிடைக்கும். இது சாதாரண மாசத்துல. ஆனா புனித மாதத்துல என்ன நடக்கும்னா ஒரு தவறு நம்ம செஞ்சா அதிகமா தண்டனை கிடைக்கும். அதனாலதான் இந்த மாதத்துல பாவங்கள் செய்வதை விட்டு நாம முழுமையாக விலகி கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த rajab மாதத்துல நிறைய பாவ மன்னிப்பிற்கான துவாக்களை நான் போட்டுட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் ஓதி பலன் அடைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதோட முடிய போகுது. அதாவது கடைசி வியாழக்கிழமை, இன்னைக்கு rajab மாத கடைசி வியாழக்கிழமை. நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாளான இந்த நாள்ல இந்த மாசத்தை நம்ம எப்படி கழிச்சிருக்கோம், ஏதாவது தப்பு தவறுகள் செஞ்சிருக்கோமா சொல்லிட்டு நம்மை நாமே ஒரு முறை அலசி ஆராய வேண்டும். இந்த மாசத்துல நான் போட்ட துவாக்களை நீங்க கரெக்டா ஓதி வந்திருந்தா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க அறிந்தோ அறியாமலோ ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தா கண்டிப்பா அதை மன்னிச்சு இருப்பான். இல்ல ஓதல, எனக்கு டைம் இல்லை சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாளாவது கொஞ்சம் நேரம் ஒதுக்கி ஓதுங்க. ஏன்னா நம்ம அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள். இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா கொஞ்சம் டைம் ஒதுக்கி நம்ம ஓதும் போது இன்னும் அதிக பவர் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது பவர்ஃபுல்லா இருக்கும் அந்த துவாவிற்கு. நம்முடைய மன்னிப்பை நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இன்னைக்கு நான் ஒரு 2 துவாக்களை சொல்ல போறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு இந்த 2 துவாக்களை நீங்க ஓதிக்கிங்க. ஓதிட்டு நல்லா துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அனைத்து ரஹ்மத்தும் பரக்கத்தும் உங்க வீடு முழுக்க கொட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் மழையை பொழிவான். அவ்வளவு சிறந்த துவாக்கள் 2 துவாக்களுமே. எப்படிப்பட்ட கடன் பிரச்சனைகள் வறுமை இருந்தாலும் அது எல்லாமே ஒன்றும் இல்லாம போயிடும். ஏன்னா நம்ம சேனல்ல பார்க்குற நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம், நிறைய கடன் இருக்கு, வறுமை இருக்கு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் இந்த துவாவை நான் போட்டுட்டு வரேன். 2 துவாவையும் சேர்த்து ஓதிக்கிங்க, கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. மஹ்ரிப் தொழுது யாருக்கிட்டையும் பேசாம ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வறுமை எல்லாமே நீங்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம்.
பொதுவாக நாம் ஏதாவது ஒரு நன்மையை செய்கிறோம், ஒரு அமல் செய்கிறோம்னு நினச்சிக்கிங்க. அந்த நன்மையின் பொருட்டால் அல்லாஹ்விடம் நாம் உதவி கேட்க வேண்டும். இப்போ யாருக்காவது சின்ன ஒரு தொகை, பெரிய தொகை சொல்ல சின்னதாக ஒரு 10 ரூபாய் நீங்கள் சதக்கா கொடுத்தா கூட, இந்த மாதிரி நான் இவங்களுக்கு சதக்கா கொடுத்துருக்கேன், உன்னுடைய பொருத்தம் நாடி தான் நான் சதக்கா செஞ்சிருக்கேன், இதன் பொருட்டால் என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றி கொடு, என்னுடைய இந்த கஷ்டத்தை நீக்க சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு நன்மை செய்றீங்க. அந்த நன்மையின் பொருட்டால் அல்லாஹ்விடம் உதவி கேட்கும் போது துவா சீக்கிரமா கபுலாகும். அந்த வகையில் ரஜப் மாதம் புனித மாதம். இந்த மாதத்துல நாம தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய தவறுகள் செய்யாம நீங்க ஒதுங்கி இருப்பீங்க. நிறைய தௌபாவிற்கான துவாக்களும் ஓதிருப்பீங்க. இப்ப இத்தனை நாள் நீங்க துவா செஞ்சிருப்பீங்கல்ல, அந்த நன்மையின் பொருட்டால் உங்க தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. உனக்காக தான் நான் செஞ்சேன், உன்னுடைய பொருத்தம் நாடி தான் நான் இது எல்லாமே செஞ்சேன், உனக்கு பயந்து தான் நான் இதை செஞ்சேன், இந்த மாதத்தை நான் கண்ணியப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றி கொடு, என்னுடைய இந்த கஷ்டத்தை நீக்க சொல்லிட்டு அல்லாஹ்விடம் நீங்க கையேந்தி துவா செய்யுங்க. நிச்சயமா அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கிறான். நீங்க ஓதுறத எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டு இருக்கான், நீங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கான். நிச்சயமா அவன் உங்க கஷ்டத்தை நீக்குவான். இன்னைக்கு நான் சொல்ல போற ஃபர்ஸ்ட் துவா, இதுவும் ஒரு தௌபாவிற்கான துவா, சின்ன துவா தான். தௌபாவிற்கான துவா எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் அதனுடைய சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்முடைய எல்லா முசீபத்தையும் அப்படியே ஒன்றும் இல்லாமல் சாம்பலாக்கிடும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடும் தௌபாவிற்கான துவா. அதனால ஃபர்ஸ்ட் இந்த துவாவை ஓதிக்கிங்க. எத்தனை முறைனா நான் வழக்கம் போல் 3 முறை உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன், நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் ஓதிக்கிங்க. ரெண்டாவது துவா, இப்போ நம்ம தௌபா செஞ்சிட்டாலே நம்முடைய சோதனைக்கான அந்த கதவுகள் எல்லாம் மூடிட்டு இருக்கோம்ல, அந்த கதவுகள் எல்லாத்தையும் திறந்துடுவான் அல்லாஹ். நமக்கு ஒரு வழியை காமிப்பான். தௌபா செய்ய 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 நமக்கான வழி பிறக்கும். அதை கேட்டுட்டு பிறகு ரெண்டாவது துவா ஓதிக்கிங்க. ரெண்டாவது துவாவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கவலைகள், கடன்கள், வறுமையை நீக்கக்கூடிய துவா, மிக சிறந்த துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபி ஒருவருக்கு பிரத்யேகமாக கற்றுத்தந்த துவா, இந்த மாதிரி வறுமை நீங்குவதற்காக. ரெண்டாவது துவாவையும் நீங்க உங்களுக்கு பிடிச்ச எண்ணிக்கையில், உங்களால் எவ்வளவு எண்ணிக்கையில் முடியுமோ அந்த எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் துவாவை ஓதி காமிக்கிறேன். ரப்பி இன்னி ஸலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி, ரப்பி இன்னி ஸலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி, ரப்பி இன்னி ஸலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. என் இறைவா, நிச்சயமாக நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்துவிட்டேன், ஆகவே நீ என்னை மன்னிப்பாயாக. சின்ன துவா தான், கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதலாம். அடுத்து ரெண்டாவது துவாவையும் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வ அஊது பிக மினல் அஜ்சி வல் கஸ்லி வ அஊது பிக மினல் புஹ்லி வல் ஜுப்னி வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வ அஊது பிக மினல் அஜ்சி வல் கஸ்லி வ அஊது பிக மினல் புஹ்லி வல் ஜுப்னி வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வ அஊது பிக மினல் அஜ்சி வல் கஸ்லி வ அஊது பிக மினல் புஹ்லி வல் ஜுப்னி வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். யா அல்லாஹ், கவலை துக்கம் ஏற்படுவதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் கோருகிறேன். இயலாமை சோம்பல்தனம் ஏற்படுவதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் கோருகிறேன். கோழைத்தனம் கஞ்சத்தனம் ஏற்படுவதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் கோருகிறேன். இன்னும் கடன் சுமை மிகைப்பதை விட்டும் நல்லவர்களின் கோபம் ஏற்படுவதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் கோருகிறேன். நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு துவாக்களுமே மிக சிறந்த பலம் வாய்ந்த துவாக்கள். உங்களுடைய எல்லா முசீபத்துகளையும் கஷ்டங்களையும் கடன்களையும் கவலைகளையும் கண்ணீரையும் நீக்கக்கூடிய துவாக்கள். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. புனித மாதமான ரஜப் மாதத்தின் கடைசி வியாழக்கிழமை, நம்ம அமல்கள் உயர்த்தப்படும் அந்த வியாழக்கிழமையில நாம இருக்கிறோம். ஒரு பரக்கத்தான நாள் இந்த நாள். இதை நீங்க விட்டுட்டீங்கன்னா இதோட ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். இந்த ஒரு சான்ஸ் உங்ககிட்ட கிடைச்சிருக்கு, இதை சரியா பயன்படுத்திக்கிங்க. ரெண்டு துவாக்களும் அருமையான துவாக்கள். கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில ஓதலாம். டைம் கொஞ்சம் ஒதுக்கிக்கிங்க. யாருக்கிட்டையும் பேச வேண்டாம். அதாவது தொழுகை இருப்புல நீங்க மக்ரிப் தொழுறீங்க பார்த்தீங்களா, அதே இருப்புல அப்படியே உட்காந்து இந்த துவாவை குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஓதி பிறகு அல்லாஹ்விடம் கையேந்தி அழுது கேளுங்க. உங்க கஷ்டங்களை சொல்லுங்க. கடன் இருக்கு, பிரச்சனை இருக்கு, வறுமை இருக்கு, ரொம்ப முசீபத்தா இருக்கு, வீட்டுல நோய் நொடியா இருக்கு சொல்லிட்டு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீக்க கோரி அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் ஒன்றும் இல்லாம செஞ்சிடுவான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான துவாக்கள் ஒரு நல்ல நாள்ல நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க கேட்டதற்கான கூலியை நிச்சயமா அல்லாஹ் தருவான். ஏன்னா அல்லாஹ் உங்கள் கூலிகளை ஒருபோதும் வீணாக்க மாட்டான். அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஒரு நன்மை செஞ்சாலே அதை விட 10 மடங்கு அதிகமா கூலிகளை கொடுப்பவன் தான் அல்லாஹ். இப்போ இத்தனை முறை இந்த மாதிரி துவாக்களை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, இதற்கு கூலிகள் உங்களுக்கு கிடைக்காம இருக்குமா? நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையுடன் கேளுங்க, எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். அப்படி நீங்க கேட்டு உங்க கஷ்டங்கள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.